Hi hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் சூப்பராக இருக்கோம். இப்போ தான் வந்து இஃப்தார் முடிச்சுட்டு வந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஸோ வீடியோஸ் போட முடியல. ஷகர் வீடியோவும் இஃப்தார் வீடியோஸ் போட்டுட்ருந்தேன். ஸோ ஆனால் அது ரெசிபிஸ் ரெடி பண்ணிவிட்டு அதை வீடியோ கேப்சர் பண்ண டைம் இல்லாதனால இஃப்தார் வீடியோவும் ஷகர் வீடியோவும் என்னால் போட முடியல. ஸோ அதனால் ஸ்கின் ப்ராடக்டை வந்து போடலாம் அப்படின்ட்டு நான் போட்டுட்ருக்கேன். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்டை பற்றி என்ன டவுட் இருந்தாலும் கேட்கலாம். ஸோ நான் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ வேணாலும் நான் தாராளமாக கொடுக்க ரெடி. நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஃபேக் ப்ராடக்ட்டை வந்து நான் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். இப்போ ட்ரெண்டியாக இருக்கக்கூட ப்ராடக்ட் அப்படிங்கிறனால நிறைய பேருக்கு வந்து இந்த அவேர்னஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ என்ன ப்ராடக்ட்னு உங்களுக்கே தெரியும். dermdoc அப்படிங்கிற பிராண்டு வந்து நல்லா வந்து ஃபெமிலியராக இருக்குது இப்போது. ஸோ எல்லாருமே வாங்கி அஃபோர்டபுள் ப்ரைஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்கிறனால நம்ம எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணுறோம். ஸோ இது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அதனாலவே வந்து நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் மாதிரியே இந்த ப்ராடக்ட், அதாவது dermdoc ப்ராடக்ட்டை நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ ஆனால் நான் ரிசீவ் பண்ணது இந்த ப்ராடக்ட். நான் எதில் ஆப்பில் வந்து ஆர்டர் போட்டேன்னா மீஷோவில் பண்ணிட்டேன். ஸோ நான் பண்ண தவறு மீஷோவில் தான். இந்த மாதிரி காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம் வாங்கும்போது நம்ம வந்து மீஷோவை தேடி போகிறது தவறான ஒரு முடிவுன்னு நான் சொல்லுவேன். ஸோ மற்ற ஏதாவது வந்து நம்ம கிச்சன் டூல்ஸ் இந்த மாதிரி வாங்குறதா இருந்தால் நம்ம அதை அப்ரோச் பண்ணலாம். ஸோ காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் மட்டும் மீஷோவில் வாங்க வேண்டாம். ஏன் அப்படின்னா ஃபேக் ப்ராடக்ட்ஸ் நிறைய வந்து அங்கே சுற்றிட்டு இருக்கு. ஸோ நான் ஆர்டர் போட்டது dermdoc அப்படிங்கிற கம்பெனி தான் போட்டேன். ஆனால் அவங்க கொடுத்தது பார்த்திங்கன்னா ஷாஷி அப்படின்னு ஒரு சின்ன நேமில் அதே மாதிரி தான் இருக்குங்க. சிமிலராக தான் இருக்குது. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே இதுலேயும் இருக்குது அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், என்னடா ஒயிட் கலரில் வந்திருக்குதே, நம்ம ப்ளூ வந்திருக்குதே அப்படின்ட்டு நான் பார்த்தேன்.
கலர்ல ப்ளூ தானே.
ப்ளூ தானே இருக்கும், ஒயிட் வந்திருக்கே அப்படின்ட்டு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இது வந்து ஃபேக் ப்ராடக்ட் அப்படின்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே சிமிலராக தான் இருக்கும் பாருங்கள். கரெக்ட் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. க்ரீம் முதற்கொண்டு அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் க்ரீம் கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், க்ரீஸியாக தான் இருக்குது. ஸோ நம்ம சாதம்லாம் வடிப்போம் இல்லையா, சாதம் வடித்து அந்த சாதம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பிச்சுக்கு பிச்சுக்குங்குது, இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. அதனால தான் நான் வந்து இதை வந்து நம்ம ஒரு வீடியோவாக போட்டுடலாம், அவேர்னஸ்க்காக வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கினேன். இது வந்து நான் ரிட்டன் போடல. இது வந்து லெக்கு இது போட வச்சுக்கலாம், கால்களுக்கு போட வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுக்கிட்டேன். ஸோ ப்ராடக்ட் வந்து பார்த்து போடுங்க. ஸோ dermdoc ப்ராடக்ட் நிறைய பேர் வந்து ஆர்டர் போடு, மீஷோ போட வேண்டாம், அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட்லாம் போடுங்க.
சரி போடுறீங்க.
உங்களுக்கு நல்லாவே சூப்பர் குட் ப்ராடக்ட் வருது. ஒரிஜினல் ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணலாம். மீஷோவை அவாய்ட் பண்ணிக்கோங்க. காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே மீஷோவில் வேணாம். கிச்சன் டூல்ஸ் எல்லாமே விட நம்ம போட்டுக்கலாம். சின்ன சின்ன பொருட்கள் எல்லாம் அதில் வந்து கொஞ்சம் அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்கிறதுனால நம்ம போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து நம்ம காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வந்து எதில் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாப்ஷி கூட நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது நைக்கா, பர்பிள் இந்த மாதிரி ஆப்லலாம் நீங்கள் போட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் பர்பிள் எல்லாம் போட்டிருக்காங்க, நைக்காவில் போட்டிருக்காங்க. போய் வேணால் அதை சர்ச் பண்ணி பாருங்கள். லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் அவேர்னஸ்க்காக, ஸோ நம்ம வாங்கி ஏமாந்ததை வேறு யாரும் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். So same product, similar product மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்து இது ஃபேக்கு, இது வாங்க வேண்டாம். ஸோ இது குட் ப்ராடக்ட் தான், சரிங்களா? அது போக இந்த ப்ராடக்டோட ரிவ்யூவில் நிறைய பேர் வந்து கொஷின் கேட்டிருந்தீங்க. என்ன அப்படின்னா, இது வந்து டார்க் சர்க்கிள்ஸ்க்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு கொஷின் கேட்டிருந்தாங்க.
டார்க் பண்ணலாம்.
தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்குது. இது யூஸ் பண்ணி 3 டேஸ்லேயே நீங்கள் விசிபிளாக ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ கிளியரன்ஸாக இருக்குது. நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு தான் ரிவ்யூ போட்டிருக்கேன். அந்த ரிவ்யூவில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, அண்டரைக்கு கீழே டார்க் சர்க்கிள் இருக்குது மேம், இது யூஸ் பண்ணலாமா அப்படின்னு. தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். பிளமிஷஸ், அதுக்கப்புறம் dark spots, black heads and white heads, நோஸ்க்கு மேலெல்லாம் நிறைய பேருக்கு ஒயிட் ஹெட்ஸ் இருக்கும், பிளாக் ஹெட்ஸ் இருக்கும். அது எல்லாமே 2-3 டேஸ்லேயே உங்களுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுக்குது. அது இருக்கிற இடமே தெரியாத மாதிரி நல்லா ஷைனிங்காக க்ளோ பண்ணி கொடுக்குது ஸ்கின்னை. ஸோ தாராளமாக நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்து பர்சனலாக யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, நீங்களே பார்ப்பீங்க வீடியோஸில். ஸோ இதோட ரிவ்யூ வந்து சூப்பராக இருக்குது. சைட் எஃபெக்ட் ஏதாச்சும் வருமானு கேட்டிருக்கீங்க. So no side effect. இது வந்து அந்தளவுக்கு ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் எதுவுமே கிடையாது. இது வந்து ஸ்கின் லைட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு எல்லாமே குட் மாலிகுல் தான் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்கேன், ப்ரெக்னன்சியாக இருக்கேன் மேம், நான் யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. ஸோ ரெட்டினால் இந்த மாதிரி ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. இதில் வந்து கோஜிக் ஆசிட் தான் இருக்குது. கோஜிக் ஆசிட் எல்லா ஃபேர்னஸ் க்ரீம்லேயுமே இருக்குது. அதுவும் ஸ்கின் லைட்டன் பண்ணி கொடுக்கக்கூடிய எல்லா ஃபேர்னஸ் க்ரீம்லேயுமே இது இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ என்னென்னா சென்சிட்டிவான ஏரியாவில், அதாவது கை கண்ணுக்கு கீழே, நோஸ் கிட்ட, அதுக்கப்புறம் லிப் பகுதியில் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஆனால் அந்தளவுக்கு எதுவும் எஃபெக்ட்லாம் இல்லை. இருந்தாலுமே கண்ணுக்கிட்டேலாம் போட வேண்டாம். எந்த ஒரு க்ரீமும் வந்து நம்ம கோஜிக் ஆசிட் இந்த மாதிரி ஒரு மாலிக்யூல் இருக்கிறது வந்து நீங்கள் கண்ணுக்கிட்டேலாம் யூஸ் பண்ண வேண்டாம். மற்றபடி வேறு எல்லாம் எதுவுமே இல்லை. அப்படியும் பயமாக இருந்துச்சுன்னா ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இனி ஏதாச்சும் உங்களுக்கு கொஷின் இருந்ததுன்னா தாராளமாக கேட்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you.
ஏதாச்சும் காஸ்மெட்டிக்ஸ் வீடியோஸ் பற்றி டவுட்டோ அதாவது குவரிஸோ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then thanks for வாட்சிங்.